வாங்க இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். நீர் கொக்கு ஆற்றுலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி இப்போ தான் வெட்டணும். ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கலாம். எனக்கு எடிட்டிங் எல்லாம் பண்ண தெரியாது, எடிட்டிங் ஆப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் ஆயில் எச்சா ஊற்றிக்கலாம், ஏன்னா நம்ம பண்ண போகிறது சுக்கா, எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, தக்காளி ஆனியன் எல்லாம். அதனால் ஆல்ரெடி குக்கர் ஹீட் ஆகிருக்கு. நம்ம கடலப்பருப்பு அதில், ஏன்னா என் பையனுக்கு கடலப்பருப்பு ரொம்ப பிடிக்கும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு பல்லில் படும்போது பிடிக்கும். அதனால் நான் என்ன செஞ்சாலும் சரி கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்குவேன். இதில் சுக்கா செய்கிறோம் இல்லையா, அப்போ இது நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கடலப்பருப்பு அது கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்குள்ளேயும் இது அதை அது க்ளோஸ் பண்ணி அந்தந்த இடத்துல வச்சிடலாம். கொஞ்சம் எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக பாருங்கள், ஏன்னா எனக்கு எடிட்டிங் பண்ண தெரியாது. தம்பி பண்ணி சொன்னால் இன்னும் டைம் இல்லைம்மா, எனக்கு ஒர்க்குக்கு போகிறான் இல்லையா, ஒர்க்குக்கு போயிட்டு காலேஜ் போயிட்டு என்சிசி போயிட்டு அவனும் ரொம்ப பிஸியாக இருக்கான். கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு வந்து எடிட்டிங்கோடு நான் நீட்டாக க்ளியராக வீடியோ போட பார்க்குறேன், முயற்சி செய்கிறேன். அடுத்தது சோம்பு, அடுத்தது ஜாதிப்பத்திரி. ஜாதிப்பத்திரி கொஞ்சோண்டு இருந்தால் போதும். ஜாதிப்பத்திரி இப்போ நம்ம அடுப்பை வந்து சன்னமாக வச்சாச்சு. அப்புறம் ரெண்டு ஏலக்காய், ஆஹா காட்டாமல் போட்டுட்டேனே, ஒன்று போட்டுக்கலாம். அன்னாச்சிப்பூ ஒன்று. அடுத்தது ஒரு மூணு பிரியாணி இலை, ஓகேவா. நெக்ஸ்ட்டு கிராம்பு, காரம் கம்மியாக, ஏன்னா வெளியவே சாப்பிட்றாங்க, அதனால் ஒரு மூணு கிராம். பட்டை. இருங்க, கசகசா போடலாம். முந்திரி பருப்பு தேங்காவும் அரைச்சி ஊற்றினா கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும். வா, இப்போ நம்ம கசகசா போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. ஓகே, இப்போ இதெல்லாம் போட்டு இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சா. கையில் கையில் நம்ம பண்ணி விட்டாலே போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் எப்பயுமே.
இது வந்து நீர் கொ அதாவது நீர் கொக்குங்கிறதுனால நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம். ஓகே, பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட பேசிகிட்டே நான் கரண்டி எடுக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா எடிட்டிங் பண்ணுறதுனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து நான் கிட்ட வச்சுட்டே தான் ட்ரை பண்ணுவேன். இன்னைக்கு கரண்டியை மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம்? அவ்வளோதான், மேலே படும். அதனால் அடுப்பை சன்னமாக வச்சுக்கிட்டு ஓகேவா? இஞ்சி பூண்டு ரொம்ப கருகிடுச்சுனாலும் இதாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நீர் கொக்கு அதை போட்டு போகிறோம். நம்ம ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான். இங்கே கிளற கிளற கேமரா ஆடுது. இன்னும் அடுப்பு சன்னமாக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னா இதை இது எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணி அதது அது இடத்துல வச்சிடலாம். ஓகேவா? இது வந்து பிரியாணி செலவு, அதுக்குன்னே இந்த டப்பா வச்சுருக்கேன். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கும். எவ்வளோ குட்டி டப்பா பார்த்தீங்களா? இது ஃபுல்லுமே குட்டி டப்பாவாகவே இருக்கும். இப்போ இதை போட்டுட்டோமா, அவ்வளோதான். இப்போ இது சன்னமாகவே தான் இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, தம்பி வர்றதுக்கு லேட் ஆகும்ல, அதனால். இப்போ அடுத்தது மஞ்சள், மல்லி, வரமிளகாத்தூள், கறி மசாலா. எங்கே கறி மசாலா, சிக்கன் மசாலா. ஓகே, சிசரில் கட் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு மல்லித்தூள் கொஞ்சம் உண்டுனா போட்டுக்கலாம். ஏன்னா கவுச்சி அடிக்கும். அதனால் எங்கள் பையனுக்கு ஓவர் கவுச்சி அடித்தா பிடிக்காது. நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. பிடிக்காது மீன்ஸ் அது இந்த மாதிரியெல்லாம் விரும்ப மாட்டேன். மஞ்சள் போட்டுட்டோமா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மல்லி மல்லித்தூள் நம்ம வீட்லேயே அரைச்சது ஒரு ரெண்டு ஸ்பூன். ஏன்னா நம்ம சுக்கா தானே பண்ணுறோம். அப்போ கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்தால் சாப்பாட்டில் கொஞ்சம் நாம்பி அவன் விரும்பி சாப்பிடுவான். மல்லி. அப்புறம் நம்ம கறியோட அளவை பார்த்துட்டு ஆல்ரெடி மூணு கிராம் போட்டிருக்கோம், பட்டை போட்டிருக்கோம். அதனால் வரமிளகாத்தூள் இது நம்ம வீட்லேயே அரைச்சிக்கிட்டது தான். உங்களுக்கு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஒன்று ரெண்டு. எங்கள் வீட்டில் ஸ்பூன்னா பெரிய ஸ்பூன்னு நினச்சிக்காதீங்க, இதுதான் ஸ்பூனு. கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ம் எல்லாத்தையும் வச்சாச்சா? இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ண முடியலையே, டைட்டாக இருக்கே. ம் ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் இதுக்கு ஸ்பூன் ரெடி பண்ணணும். கறி மசாலா கொஞ்சோண்டு போதும், ஏன்னா நம்ம பிரியாணி அந்த இதெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது சிக்கன் மசாலா, அவ்வளோதான் போதும். ஓகேவா? கறி மசாலாவை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஏன்னா அது பாட்டில் உடஞ்சிடும், அதனால் இதில் வச்சிடலாம். இப்போ இதை என்ன பண்ணணும்னா இப்படியே விட்டுடணும், கிளறக்கூடாது. ஆ உப்பு போட மறந்துட்டேன் பாரு, சாரி. உப்பு போட்டுக்கலாம். சாப்பாட்டில் நாமி திங்கிறோம்ல, அதனால் கரெக்டாக இருக்கும். திரும்ப எடுத்தெடு பொருளை எடுத்து இடத்தில் வைத்து விட வேண்டும். அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இதை இப்படியே விட்டுடணும். இப்போ நம்ம குக்கர் மூடி, ஓகேவா, க்ளோஸ் பண்ணக்கூடாது, இப்படி மூடி விட்டுறலாம். அந்த தண்ணியெல்லாம் சுண்டட்டும்.
அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி மூடியாச்சா? இதில் இந்த தண்ணி எண்ணெய் எல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆஃப் அன் ஹவரே விட்டுடுவேன். அப்புறம் வந்து அதாவது எட்டி பார்ப்பேன் அதில் தண்ணி ஆயில் இருக்கான்னு. அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் போது பெரட்டி விட்டுட்டு அப்புறம் லப்பர் போட்டு கேஸ் கட்டு போட்டு விசில் விடுவேன். ஒரு மூணு விசில் மூணு விசில் விட்டோனையும் அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுவேன். அதை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டோன்னே ஆஃப் பண்ணிடுவேன். அவ்வளோதான், சுக்கா ரெடி. ஓகே பாய். எங்கள் வீட்டில் எவ்வளோ நேரம்? அதிகபட்சம் பத்து நிமிஷம் ரெடி பண்ணிட்டேன். இதே மொபைலை வச்சுட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கனால, இல்லைன்னா அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணியிருப்பேன். ஓகே பாய். கருவேப்பிலை தழை உருவிட்டு வந்து போடணும், செடியில் இருக்குது, அதனால் கருவேப்பிலை உருவிட்டு வந்து போடணும்.